கூட கவுந்துருச்சான். கவுந்த உடனே எல்லா உயிரும் ஒடியாந்து ராத்திரில அன்னைக்கு செத்து போன ஆட்கள்லாம் காலையில சிரிச்சு சந்திக்கிறாங்களாம். உடனே அல்லாட்ட அவர் போறாரு, என்னையா வெறும் கூட வந்திருக்கிறிய? அல்லா கேட்டானா, என்ன வெறும் கூட? இல்ல இந்த அப்துல் கான் ஒரு ஆள் கேட்டாரு, நான் கொடுக்கல, ஒன்னே ஒண்ணு தான் கேட்டாரு, கொடுத்து வந்திருக்கலாம்ல. அல்லா கேட்டானா, மூட்டை விட்டு வந்து நிக்கிறிய, ஒண்ணு வேறப்பா கேட்டாரு, ஒண்ணு கொடுத்துருக்கலாம்ல, நீ அவரோட மோதிக்கிட்டு இப்ப யாரு பெருசு? இப்ப அல்லா யாருக்கு சார்? பாத்தீங்களா கதைய? இந்த கதையில அல்லாஹ் என்ன ஆக்கிவிட்டாங்க,
அல்லாஹ் வந்து அவுலியாவுக்கு பயப்படுற மாதிரி ஆக்கிவிட்டாங்க. இவரு தான் ஆர்டர் பண்ற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு ஆள் கேட்கும்போது எப்படி சண்டைக்கு போன அந்த ஆள்கிட்ட அவர்கிட்ட மோதலாமா? நீ கூட ஏன் சொல்ல மீறிட்டு அவர் சொல்ல கேட்கணும், அதான் அர்த்தம்.
நானே ஒண்ணு சொன்னா கூட ஏன் சொல்ல நீ கேட்க கூடாது, அவர் சொல்றத நீ கேட்கணும் அல்ல, அதான் அர்த்தம். அட பாவிகளா, ரசூலுல்லாவுக்கு
மகன் இப்ராஹிம உயிராக்க முடியல, அளத்தா முடிஞ்சிச்சு,
கண்ணீர் எடுத்தா முடிஞ்சிச்சு. நீங்க என்ன பண்றீங்க? அவுலியாவை உசுராக்குனாரா? மூத்தா போனால உசுராக்குறது யாருக்கு முடியும்?
ஈசா நபிக்கு ஒரு அற்புதமா அல்லாஹ் கொடுத்து வச்சிருந்தான்,
அவ்வளவுதான். மூசா நபி காலத்திலையும் இந்த மாதிரி ஒருத்தர் கொலை பண்ணி விட்டாங்க. கொலை பண்ணிட்டு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அப்ப கூட கேட்கிறாங்க, யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா? மூசா நபி நான் அல்லாவாடா, நான் எப்படா கண்டுபிடிச்சு தருவேன்ட்டார் அவரு.
அப்புறமேல அல்லாவா ஒரு வகி இறக்கி ஒரு மாட்டை வாங்குறான்னு சொல்லி மாட்டை அறுத்து அதுல அறிக்கை சொல்லி அப்புறமேல வந்து கொலை செய்யப்பட்டவன் எந்திரிச்சு பேசினான்னு வருது.
அப்ப அந்த மாதிரி அல்லாவா சில காரியங்கள் நிகழ்த்திருக்கானே தவிர யாரும் செத்து போனாலும் உசுராக்கணும் இல்ல, புள்ள கொடுக்கிற ஆற்றலை யார்ட்டையும் கொடுத்தது இல்ல. நம்ம என்ன பண்றோம்? புள்ள கொடுக்கிற ஆற்றல் அவருக்கு இருக்குது, அவுலியாவுக்கு இருக்குன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி காசு பணம் எதுக்கு அவுலியாட்ட போறான்னு கேளுங்களேன். ஒண்ணு புள்ளைக்கு போறாங்க. அதுல இந்த
நாகூர்ல சொல்லித்தாக வேண்டியிருக்கு,
புள்ளைக்காக வேண்டி பீரோட்டம்னு ஓடுவாங்க. நாகூரால வந்திருக்கீங்களா? இந்த இருக்காரு, சாட்சி இருக்காரு,
ஆளை வச்சுதான் சொல்றோம். இந்த ஆளை நீங்க போய் பார்த்தால் நானும் பார்த்தால் தான் இல்ல,
நாங்க போவா தர்காவா எல்லாம் போயிருக்கிறோம். அப்ப பீரோட்டம் ஒரு சில்லா இருப்பாரு நாற்பது நாளைக்கு. அது கள்ளத்தனமா உள்ள ஜாமான் எல்லாம் போயிடும், சரக்குலாம் சாப்பிட்டுக்குவாங்க. வெளியில வந்து அரைச்சி வச்சுக்கிற விளங்குதா?
அப்படிலாம் என் மேடையில நீ என்னோட ரூம்ல இருக்கிற இந்த மேடை கொடுத்துட்டு வந்துருக்கு நாற்பது நாளைக்கு
நாற்பது நாளைக்கு நீ ரூம்ல சில்லாவுல இருக்க கூடாது. நாற்பது நாளைக்கு இதே ஊர்ல இப்படி மேடை போடுவோம்,
இந்த மாதிரி விளக்கு போட்டுருவோம், ஹாலோஜன் போட்டு விட்டுருவோம், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம், கேமரா இருக்கும், திங்கா மாதிரி நாலு நாளைக்கு பார்ப்போம்.
நாற்பது நாளைக்கு ஒரு திங்க மாட்டாரா, குடிக்க மாட்டாரா, தவம் இருப்பாராம். பவர் ஏறிடுமா நாற்பது நாளைக்கு இடையில. அவர் சில்லாவில இருந்து வெளியே வந்து சில்லடின்னு ஒரு இடம் இருக்குல்ல, வெளியே வந்து
இந்த எலுமிச்சம்பழத்தை எரிவார். எரிஞ்சா அது மேல பட்டா புள்ள உண்டாயிருமா.
ஒவ்வொரு பொம்பளையும் அடிச்சுக்கிட்டு போன காட்சி நாங்க அந்த காலத்துல பார்த்தது. நான் சொல்ற ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைய அது போய் பார்த்திருக்கிறோம். அப்ப
இந்த கூத்து பொம்பளை ஆம்பளை அடிச்சுட்டு போவோம் இந்த எலுமிச்சம்பழத்துக்காக வேண்டி.
இப்ப இருக்காங்க, இப்ப இருக்கா, இன்னும் மாறல. பாருங்க
பாருங்க, இன்னும் இருபதாம் நூற்றாண்டு கூட திருந்தல பாருங்க.
அப்ப இவன் எலுமிச்சம்பழத்தை எரிஞ்சவன பிள்ளைய உண்டாக்குறேங்கிறப்ப இது எந்த மார்க்கத்தில் உள்ளதுங்கிற, இதுக்கு மற்ற மதத்தவர்கள்ல சொல்லி போலி சாமியார் ஏமாத்துறாங்களே, அதுக்கு என்ன வித்தியாசம் கண்டீங்க? அப்ப அல்லாட்ட நீங்க சக்தியை திருப்பி கொடுக்கும் பொழுது
இப்படியான கேவலங்கள்லாம் அவர் காரி துப்புற அடுத்தவன். என்னடா மார்க்கம் இது? ஒரு மனுஷன் வந்து எலுமிச்சம்பழத்தை எரிக்கிறான்,
அது பொம்பளை மேல பட்டா புள்ள உண்டாயிரம் நினைக்கிறீங்களப்பா? இதாச்சும் பரவாயில்ல.
பொட்டல் புதூர்ல ஒரு யானை விட்டுருந்தாங்க. பொட்டல் புதூர்ல ஒரு தர்கா.
என்ன தர்கா? அப்துல் காதர் ஜிலானி தர்கா தான்.
ஆனா தர்காண்டா கபூர் இருக்குன்னு அவசியம் கிடையாதுங்க. அந்த காலத்துல கபூர் இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப ரொம்ப அட்வான்ஸா போயிட்டானுவோ, ஒரு இருநூறு வருஷமா
கபூர்லாம் கிடையாது. அவுளியா வந்து உட்கார்ந்திருந்த இடம், ஒண்ணுக்கு இருந்த இடம், ஒழு செஞ்ச இடம், சோறு தின்ற இடம்,
இப்படி எல்லாம் தர்கா உண்டாக்குறாங்க. அது பொட்டல் புதூர் தர்கா என்னடான்னு கேட்டா அப்துல் காதர் ஜிலானி ஒளி செஞ்ச இடமா. பகதாதுல தண்ணி கிடைக்காம இங்க வந்திருக்காரு ஒளி செய்யறதுக்கு அவருக்கு.
வணங்களா? ஊரே பொட்டல் புதூர் காஞ்சி போய் கிடக்குது.
அங்க வந்து என்ன பண்ணிருக்காரு, பொட்டல்ல வந்து ஒளி செய்யறதுக்கு வந்திருக்கிறாரு. கதையை பாருங்க.
அவர் ஒழு செஞ்ச இடம்னு சொல்லி ஒரு தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. வேற கபரும் இல்ல, ஒண்ணும் இல்லங்க.
அந்த தர்கா வாசல்ல ஒரு யானை யானை நிற்கும். ஏன் யானை நிக்குது? இவங்க எல்லாத்தையுமே அந்த பிற மதத்துக்கு காப்பி அடிப்பாங்க. அவங்க தேர்தல் தாங்கன்னு வைங்களேன், இவங்க கூட இருப்பாங்க. அவங்க உண்டியல் வச்சு அவங்க கொண்டு வைப்பாங்க. அவங்க
கொடி ஏத்துனாங்கன்னு வைங்களேன், இவங்களும் கொடி ஏத்துவாங்க.
அவங்க மயிலரை கட்ட வச்சு அடிப்பாங்க. அது முருகனுடைய வாகனம் மயில், அவனுக்கு ஓகே. இவன் சாவுலின் பாசா வாகனம் மயிலுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இவன் மயிலரை கட்டில அடிப்பான்.
தலையில அடிக்கிறானா இல்லையா?
அது மாதிரி அடிக்கிறது. செருப்பத்துக்கு தலையில வைப்பான். இப்ப எல்லாம் அங்க உள்ளது மாதிரி என்ன செய்யுது, எல்லாம் அதே மாதிரி இருக்கு பாருங்களேன். அப்ப சில கோயில்கள்ல யானை இருக்கிறத பார்த்தாங்க. இது மட்டும் ஏன் குறை வைக்குவானே, நான் ஊர்ல கூட யானை இருக்குல்ல, இருக்குது.
அதே மாதிரி பொட்டல் புதூர்ல யானை விட்டுருக்காங்க. யானைக்கு என்ன பேர் தெரியுமா? மொய்தீன் பிச்சை.
யானைக்கு பேரு, யானைக்கு ஒரு பேர் வச்சாங்க, மொய்தீன் பிச்சைன்னு பேரு. அந்த மொய்தீன் பிச்சைங்கிற யானை வாசல்ல நிக்கும். இந்த பெண்கள் எல்லாம் போய் காதர் பீவியா, ஆம்பளை யானையா இருந்தா காதர், பொம்பளை யானை இருந்தா காதர் பீவி. சரி, அப்ப இந்த யானை என்ன பண்ணும்னா, விளையாட்டு சொல்லல, பொட்டல் புதூர்ல போனா கடையநல்லூர், மேலப்பாளையம், தென்காசி, அந்த ஊரை சேர்ந்த கடையநல்லூர் பிரதேசத்துல கேட்டுக்கிறங்க. அந்த ஊர் பொம்பளை எல்லாம் புள்ள வேணுங்கிறதுக்காக நடந்தே போவாங்க. எங்க போவாங்க?
பொட்டல் புதூருக்கு போய் அந்த யானைகிட்ட வாழைப்பழத்தை கொடுத்து யானைகிட்ட இருந்து வாங்குவாங்க. யானை ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கும் வாழைப்பழம். அதை அந்த பொம்பளை புள்ள திண்டாங்கன்னு வைங்களேன்,
புள்ள உண்டாயிருமா. புள்ள வேணும்னு சொன்னா இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் நடந்த கொடுமையை தான் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்லல,
நல்ல வேலைக்கு யானை எல்லாம் காலி பண்ணிவிட்டான். நடந்துட்டே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல
யானை அவுட்டு. அவுட் ஆனவங்க என்ன பண்ணிவிட்டாங்க தெரியுமா? யானையை கொண்டு போய் ஜனாசா தொழு வச்சு
அதுக்கு தொழுகை நடத்தி இஸ்லாமிய முறை பிரகாரம் நல்லடக்கம் பண்ணி அதுக்கு தர்கா கட்டி இருக்கிறாங்க. இப்ப பொட்டல் புதூர்ல கபர் இல்லாத குறைக்கு மிருகத்தை வணங்கக்கூடிய ஆக்கிட்டானுவ பாருங்க.
மகான வணங்க சொல்லி கடைசியில் என்ன ஆக்கிட்டாங்க? மிருகத்தை அவளியா ஆக்கிவிட்டாங்க. பொட்டல் புதூர்ல யானைக்கு தர்கா இருக்குது. யானை தான் அவுளியா.
யானைக்கு போய் பூஜை புனஸ்காரம் செய்யக்கூடிய காட்சி நான் இன்னைக்கு பாக்குறோம். யானையை மட்டுமா பண்றான்? நாகராணர் படிப்பார் ஒரு பாட்டு,
என்ன பாட்டு?
அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமான்னு ஒரு பாட்டு. இந்த பீமா அம்மான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து திருவனந்தபுரத்துல அவங்க ஒரு ஒரு தர்காவில் இருக்கிறாங்க கடற்கரை ஓரத்துல. அந்த ஊருக்கு போனா தர்காவுக்கு உள்ள ஒரு தர்கா இருக்கும், நீங்க கூட பார்க்கலாம். தர்கா ஒண்ணு இருக்குல்லங்க, தர்காவுக்குள்ள பெரிய தர்கா. அந்த தர்காவுடைய காம்பவுண்டுக்குள்ள குட்டி தர்கா ஒண்ணு இருக்கு உள்ளுக்குள்ள, டூ இன் ஒன். அந்த தர்கா என்ன பேருன்னு கேட்டா பீடி மஸ்தான் வலியுல்லா தர்கா. தர்காவுக்கு பேரு எழுதி போட்டுக்கிறாங்க. Tamil ல, மலையாளத்துல, உருதுல, மூணு மொழியில எழுதிருப்பாங்க. நான் Tamil ல படிச்சு தான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்க போய் பார்க்கலாம். அந்த தர்காவுக்கு பேர் என்ன? பீடி மஸ்தான் வலியுல்லா தர்கா. இப்ப நீங்க போய் பார்க்கலாம். இந்த பீடி மஸ்தான அவன் சாவறதுக்கு முன்னாடி உசுரோட பார்த்தாரு. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இதை கேள்விப்பட்டு என்னன்னு இவனை போய் பார்க்கணும், பீடி மஸ்தான் இருக்கிறான்னு சொல்றாங்களே என்னன்னு பார்க்கணும்னு போனோம். போனோம்னா ஒரு கிறுக்கனை கொண்டாந்து கட்டி போட்டுருக்காங்க அங்க தர்காவில், கிறுக்கங்கிறக்காக வேண்டி. அவன் ரொம்ப நாளா ஒரு பதினஞ்சு வருஷமா இருந்துட்டான், கிறுக்கு போகல. பதினஞ்சு வருஷமா கிறுக்கு போவாட்டி அவளியாவத்தானே இருக்கணும் அப்படி நீங்க முடிவு பண்ணிக்கிட்டு அவனை வச்சு அவளியாவாக்கி அவங்க காலில் விழுறது. குளிக்கவே மாட்டான், வாயே தெரியாது, மீசம் மறைச்சிருக்கும், நகை இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கும், கிட்ட போனா பண்ணி நாத்து நாரும், அந்த மாதிரி ஒருத்தன் இருப்பான். அவனை பீடி மஸ்தான் சொல்லிக்கிட்டு வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்காக வேண்டிய தர்காவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அவன் லூசுங்கிறதுனால பீடி மஸ்தான் சொல்லி அவனை வச்சு உசுரோட வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் அவன் தர்காவில மண்டையை போட்டுட்டான். மண்டையை போட்டா இன்னைக்கு அங்க போனீங்கன்னா பீடி கட்டு தான் காணிக்க போடணும். அதுக்கு அவர் என்ன பிராண்டு குடிச்சாரோ பிராண்டுன்னு சொல்றாங்க. அந்த அந்த பக்கத்து கடையில் விற்பாங்க. அந்த பிராண்டு சொக்கலால் பீடியோ செய்யறது பீடி ஒரு பீடி, அங்க உள்ள ஒரு பீடி. அந்த பீடியை வாங்கிட்டு போய் பீடி நுழையிற அளவுக்கு உண்டியல் வாசல் இருக்கும், அதுக்குள்ள அதை போடணும். காலையில எடுத்து கொண்டு கடையில் கொடுத்துருவாங்க. மரம் கடையில் மரம் வித்துருவாங்க. பீடி வாங்கிட்டு போய் காலையில கடைக்கு போயிடும். இந்த பீடியை தான் காணிக்கையா கொடுக்கணும். காணிக்கை கொடுத்தீங்கன்னா இந்த பீடி மஸ்தான் போட்டா ஒண்ணு தருவாங்க. அதை மணி பர்ஸ் வச்சு பாக்கெட் வச்சிருவாங்க. அவங்க போட்டா பார்த்தா காரித்து போலாமான்னு இருக்கும். குளிக்க மாட்டான் அவுளியாண்ட ஒரு என்னடா அவுளியா என்ன வாங்கி வச்சுக்கீங்க? அல்லாவுடைய நேசங்க குளிக்க மாட்டானா? அல்லாவுடைய நேசனை நகமட்ட மாட்டானா? அல்லாவுடைய நேசம்னா ஒண்ணுக்கு இருந்து கழுவ மாட்டானா? அல்லாவுடைய நேசன் நின்றுகிட்டு மூத்திரம் பெய்வானா? அல்லாவுடைய நேசம்னா வாய்க்கு தெரியாம மறைஞ்சிட்டு பைத்தியக்கார மாதிரி இருப்பானா? திப்பி திப்பியா முடி இருக்குங்க. இவன் அல்லாவுடைய நேசன். அப்ப இவங்க எதை வேண்டாலும் அவுளியான்னு சொல்லி கேட்டு நாசமாக்கிவிட்டாங்க. இதை சொன்னா மகான்களை திட்டுறாங்க. ஏன்னா கிறுக்கனை ஏண்டா மகான்னு சொல்றீங்கன்னு கேட்டா இவங்க நம்ம என்ன சொல்றாங்க, மகான்களை திட்டுறாங்க. இப்படி மச மகானா, யானை மகானா, ஏண்டா மகான்கள் பேரை கேவலப்படுத்திங்கன்னு கேட்டா நம்மளுக்கு என்ன பேரு? அவுளியாக்களை. எந்த எந்த அவுளியாவை திட்டணும்? நாகூர் அவுளியாவை திட்டணுமா? அப்துல் காதர் ஜிலானி பேர்ல கதை சொல்ற திட்டம், ஏண்டா போய் சொல்றீங்கன்னு திட்டம். அப்ப இந்த அதிகாரத்தை எல்லாம் கொடுக்கல, புள்ள கொடுக்குற அதிகாரத்தை. அதே மாதிரி வந்துகிட்டு ரிசுக்கு தர்காவுக்கு ஏன் போலான்னு கேளுங்களேன். ஒன்னும் புள்ளைக்கு அவண்டி போவான், இல்லைன்னா எதுக்கு போவான்? காசுக்கு போவான். அவுளியாட்ட போனா பணக்காரன் ஆக்கிடுவாரு. அவுளியாட்ட போனா லாட்டி சீட் எடுத்து வச்சு தர்காவில் வச்சு லாட்டி ஹராம் விலங்குகள் அவனுக்கு.
லாட்டரி சீட்டு வாங்குறது ஹராமும் சூதாட்டம்னு கூட விளங்காம லாட்டரி எடுத்துக்கிட்டு போய் அந்த தர்காவுல வச்சு தலைமாட்டுல வச்சு
அதுக்கு ஒரு பாத்தியா போயிட்டு வர்றான். அவர் பணக்கார லாட்டரி சீட்டுல பணம் விழுந்துடணுமா? ஏன்டா பணக்காரன் ஆக்குற அதிகாரத்தை எப்ப அல்லாஹ் கிட்ட கொடுத்தான்? யார்ட்டையாவது கொடுத்திருக்கிறானா? அப்படி கொடுத்திருந்தா
அல்லாவுக்காகவே தங்களை அர்ப்பணித்த சஹாபாக்களை எதுக்கு ஒரு பேர்ச்சம்பளத்துல
ஒரு நாள் வாழ்க்கையை வாழ சொல்லி வச்சான். எத்தனை சஹாபாக்களுக்கு வந்து உடுத்துற வேட்டிக்கு மாத்து வேட்டி இல்லாம இருந்தாங்களே, அந்த நிலையில எல்லாம் எதுக்கு ஆக்குனா? போத்திக்கிறதுக்கு ஒரு ஆடையில தொழலாமான்னு கேட்கிறாங்க ஒரு சஹாபி.
அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் ஒரே ஒரு ஆடையை போர்த்தி கொண்டு தொழலாமா?
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவளை குள்ளிக்கும் சௌபானி, இன்னும் எல்லாரும் ரெண்டு நாளே வச்சுக்கிறோம், ஒண்ணு தானே வச்சுக்கிறோம், எல்லாத்தையுமே ஒண்ணு இருக்குதுன்னு கேள்வி.